Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமான கருப்பு உளுந்து வச்சு ஒரு அடை எப்படி பண்ணலான்னு தாங்க பார்க்க போகிறோம். நார்மலாக உளுந்தில் வந்து நம்ம அதிகமாக வடையெல்லாம் செஞ்சு சாப்பிடுவோம். ஆனால் இந்த மாதிரி அடை கூட நம்ம வந்து செஞ்சு சாப்பிடலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. முக்கியமாக பெண்களுக்கு வர வரக்கூடிய இடுப்பு வலி, முதுகு வலி, இது எல்லாத்துக்குமே ஒரு நிரந்தர தீர்வு பார்த்திங்க அப்படின்னா இந்த கருப்பு உளுந்தில் இருக்குது. நீங்கள் டெய்லி கூட இது எடுத்துக்கலாம், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. சரி வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முன்னாடி அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நியூ நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்காக சரியாக ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன், இருநூற்றி ஐம்பது கிராம் அளவு. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி இதையும் இதில் சேர்த்துருங்க. இந்த பச்சரிசியும் சேர்த்து நம்ம பண்ணும்போது கொஞ்சம் நல்லா க்ரன்ச்சியாக டேஸ்ட் வந்து கூடுதலாக இருக்கும். இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம நல்லா கழுவி அலசி எடுத்துக்க போகிறோம். அதாவது ஒரு ரெண்டுலேருந்து மூணு தண்ணியாவது நல்லா மாற்றி மாற்றி கழுவி எடுங்க. இப்போ நம்ம கழுவிட்டு வந்துடலாம். நல்லா பிசைஞ்சு கழுவணும். அப்போ தான் இதில் இருக்கக்கூடிய தூசி அழுக்கு எல்லாமே நம்மளுக்கு ரிமூவ் ஆகி போகும். இப்போ பாருங்கள், நம்ம கழுவிட்டோம். கழுவிட்டு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வைக்கணும். அப்போ தான் இது நல்லா ஊறி வரும். அது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா கொஞ்சமாக ஹாட் வாட்டர் சேர்த்து ஊற விட்டுருங்க. ஒரு ரெண்டு மணி நேரத்தில் நல்லா ஊறி வந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. நம்மளுக்கு உளுந்து வந்து நல்லா ஊறி கிடச்சிருக்கு. ஒன்றை மட்டும் லேசாக எடுத்து கை வச்சு கட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அது சூப்பராக கட் ஆகி வரும். அதான் ஒரு பர்ஃபெக்டான ஸ்டேஜு. இப்போ இதில் தண்ணியை மட்டும் வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜாரில் இந்த உளுந்தை மட்டும் நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இப்போ எல்லா உளுந்தையுமே இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் தேவைப்பட்டால் நீங்கள் ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைக்கிறதும் போட்டு ரொம்ப எல்லாம் அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சி எடுங்க. இந்த மாதிரி தான் இருக்கணும். பாருங்கள், வடை மாவு மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். ஒன்று ரெண்டாக அரைஞ்சா போதும் உளுந்து.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம உளுந்து மாவு வந்து நல்லா அரைச்சிட்டோம். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக தான் இருக்கணும். இப்போ இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு பெரிய வெங்காயம், இது எல்லாத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இது கூடவே போட்டுடலாம். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் எடுத்தீங்க அப்படின்னா இன்னும் உடம்புக்கு நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இது போட்டுட்டு இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போடணும். இவ்வளோ போட்டுட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
இதில் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா இது கொஞ்சம் திக்னஸாக தான் இருக்கணும். அப்போ தான் அடை தட்டும்போது நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வரும். இப்போது இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இனிமேல் ஒரு பாலித்தீன் கவர் இல்லை அப்படின்னா வாழை இலை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதில் கொஞ்சமாக ஆயில் மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த உளுந்து மாவு, அதுலேருந்து ஒரு பெரிய உருண்டை சைஸுக்கு மாவு எடுத்து இந்த மாதிரி உருட்டி எடுங்க. இதை வந்து இந்த பாலித்தீன் கவரில் வச்சுட்டு கை வச்சு நல்லா வந்து நம்ம இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி கொடுக்கணும். இந்த மாதிரி கொடுக்கும்போது இது நல்ல ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு நம்மளுக்கு வரும். பாருங்கள், இந்த மாதிரி இதை நம்ம வந்து சப்பாத்தி மாதிரி தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியம் எதுவும் ஏற்படாது. கை வச்சே நம்ம தட்டி எடுத்தால் போதும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக அடை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம தோசை தவாவில் போட்டு எடுக்க போகிறோம். அயன் கடாயாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லது. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் மட்டும் சேர்த்துட்டு நம்ம இப்போ வந்து ரெடி பண்ணி வச்சு அந்த மாவை இதுக்குள்ளே வச்சிடலாம். இது தோசை தவாவில் போடும்போது ஒரு பிளேஸ் மட்டும் லேசாக வந்து பிஞ்சிருச்சு. அதில் கொஞ்சமாக மாவு மட்டும் வச்சு நம்ம அப்ளை பண்ணிட்டோம்னா அது சூப்பராக அப்படியே இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக விடுங்க. இது ரொட்டி மாதிரி தான், நல்லா வெந்து கிடைக்கும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக நீங்கள் ஆயில் கூட விட்டுக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. நீங்கள் அதிகமாக ஆயில் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி நீங்கள் சுட்டெடுக்கலாம். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே சுட்டெடுத்துடலாம். பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான உளுந்து அடை எப் ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே நீங்கள் தேங்காய் சட்னி, சாம்பார் எது வேணால் வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி சாம்பார் தான் எடுத்திருக்கேன். சாம்பார் கூட தொட்டு வச்சு சாப்பிட அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் டெய்லி வந்து இட்லி தோசைன்னு பண்ணாதீங்க. இந்த மாதிரி உடம்புக்கு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே பண்ணி கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாரோட எலும்பு, முதுகு, அப்புறமா தசை எல்லாத்துக்குமே இந்த ஒரு இது ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.